வசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஸ்ரீகிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஓம். நேற்று நம்ம இந்த தொடரில் ஆன்மீகம் என்ற தொடரில் மரணம் அதை பற்றிய ஒரு சர்ச்சை, அதே இன்றைக்கு தொடரும். மூன்று சம்பவங்கள், அது மூன்று சந்தர்ப்பங்கள், அதை மரணம்னு சொல்லலாம். ஒரு மூச்சை இழுத்தோம், அந்த இழுத்த மூச்சை வெளியே விட்டோம், அடுத்த மூச்சு உள்ளே வரலைன்னா அது மரணம். ஒரு ராத்திரி படுக்க போகிறோம், அடுத்த நாள் காலையில் எழுந்திருக்கிறோம், விழிக்கிறோம், எழுந்திருக்கிறோம், பல்வேறு வேலைகளை செய்கிறோம், படுக்க போகிறோம். காலையில் எழுந்திருக்கலைன்னா மரணம். வாழ்க்கை முழுவதும் வாழ்ந்துட்டு கடைசியில் ஏற்படுற அந்த மரணம். இப்போ இது இந்த மூன்று சம்பவங்களும் இருக்குது, மூன்றும் பாசிபிள். அடுத்த மூச்சு உள்ளே வரல அப்படின்னா மரணம். அது எப்போ வேணால் நடக்கலாம். காலையில் சூரியன் உதித்த பிறகு எழுந்திருக்கலை அப்படின்னா மரணம். அதுவும் எப்போ என்னைக்கு வேணால் நடக்கலாம். கடைசி மரணம், அதுவும் என்றே வேணால் வரலாம். அதனால தான் ஸ்ரீமத் கீதையில் ரெண்டாவது அத்தியாயத்தில் தேகினோஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனஞ்சரா ததா தேகாந்தர பிராப்தி தீரஸ்தத்ர ந முஹ்யதி அப்படின்னு 13வது ஸ்லோகத்தில் சொல்கிறார். தேகின, அதாவது இந்த உடலை தரித்த அந்த ஜீவாத்மா, உடலை ஏந்திய ஜீவாத்மா, இந்த தேகத்தில், தேகின இந்த தேகத்தில் எப்படி இளமை, குழந்தை பருவம், இளமை பருவம், நடுவயசு, வயோதிக பருவம் அப்படின்னு பல்வேறு பருவங்களை பார்க்கிறதோ, ஆனால் இந்த எல்லா பருவங்களும் உடலில் ஏற்படும் மாற்றம். அப்படியே தான் அந்த இறுதியில் வரக்கூடிய அந்த மரணமும் உடலிற்குத்தான் மரணம், உடலில் ஏற்படும் ஒரு மாற்றம் அப்படிங்கிறான் ஸ்ரீகிருஷ்ணன். யதா எவ்வாறு தேகத்தில் கௌமாரம் யௌவனம் ஜரா, குழந்தை பருவம், இளமை பருவம், வயோதிக பருவம், இவை எல்லாவற்றையும் நான் குழந்தை பருவத்தில் இருந்தபோது இருந்த அதே நான் தான் தொடருது, இளமை பருவத்தில் இருந்த அதே நான் தான் தொடருது வயோதிக பருவத்திற்கு. நானில் பிரேக் இல்லை. 60 வருஷம் முன்னால் அந்த நான் இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக இருக்கு. ஆனால் உடம்புல பெரிய மாற்றங்கள் ஆயிருக்கு. குழந்தை பருவமாக இருந்த உடம்பு, பால பருவமாக இருந்த உடம்பு, இளமை பருவத்துக்கு வந்த உடம்பு, நடுவயசு பருவமாக வந்த உடம்பு, வயோதிக பருவத்துக்கு வந்த உடம்பு, உடம்புல எல்லா மாற்றங்களும் நடந்தது. ஆனால் நான் அந்த என்ற அந்த உணர்வு அது கண்டினியூஸ். 20 வருஷம் முன்னால் இருந்த நான், 40 வருஷம் முன்னால் இருந்த நான், 60 வருஷம் முன்னால் இருந்த நான், அந்த நானில் பிரேக் இல்லை, தொடர்ச்சி இருக்குது. இன்றைக்கு விஞ்ஞானமும் அதைத்தான் சொல்கிறது. கொசோ மெட்டாபாலிசம், அனாபாலிசம், கேட்டாபாலிசம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. நம்ம உடம்புல இருக்கிற அணுக்கள் எல்லாம் தொடர்ந்து இறந்து கொண்டே இருக்கு. ஒவ்வொரு இடத்துடைய அணுக்கு செல்லுக்கு ஒவ்வொரு சிவப்பணு ரத்தத்துடைய அணுக்கள் 120 நாள் வாழ்க்கை. அப்படி ஒவ்வொரு அணுவுக்கும் வாழ்க்கை இருக்குது, செல் இருக்குது, செல். அந்த ஆயுள் முடிந்த பிறகு அந்த அணு செத்து போகுது.
புதிய அணு உருவாகிறது. இது அனபாலிசம், அது கேட்டபாலிசம். இது ரெண்டும் சேர்த்து நடக்கிற விஷயம். அணுக்கள் செத்து பிறப்பது மெட்டாபாலிசம். இது தொடர்ந்து நடக்கிறது. அந்த புதிய அணுக்கள் கொண்ட புதிய உடம்பாக மாறும். Total body is refreshed. முழுசாக புதுசாக உருமாறுது, எல்லாம் செத்து போயிடுது. இது ஒரு புதிய உடம்பு. அணுக்கள் எல்லாம் புதிய அணுக்கள். இந்த மாதிரி ஒரே ஒரு வாழ்க்கையில் கிட்டத்தட்ட 60-70 வருஷம் வாழ்ந்தால் ஒரு 15 தடவை உடம்பு மாறுறது. ஆனால் நான் என்ற உணர்வு அதே தொடர்ச்சியாக இருக்கு இல்லையா? இதெல்லாம் எப்படி உடம்பு அளவில் மாற்றமோ அப்படித்தான் அந்த இறுதியில் வர மாற்றம் அப்படின்னு ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் சொல்கிறான். அதனால்தான் ஜாதஸ்ய ஹி துருவ மிருத்யு துருவம் ஜன்ம மிருதஸ்ய, பிறந்தவை அனைத்தும் இறந்து போக வேண்டும், இறந்தவை மீண்டும் பிறக்க வேண்டும். அதுதான் நியமம். அதனால் மரணம் நம்மை பயமுறுத்துவதில்லை. வருவோம், அடுத்த ஜென்மத்தில் தொடருவோம். நேரம் குறைவாக இருக்குது, நமக்கு போதிய வாய்ப்பு கிடைக்கல, பரவாயில்லை, அடுத்த ஜென்மத்தில் தொடரும், அடுத்த ஜென்மத்தில் இதை தொடருவோம். நான் ஒரு வயசானவர் சங்கீதம் கற்றுக்கிற ஒருத்தர்கிட்ட கேட்டேன். நல்ல கவிதை எழுதுவார் சமஸ்கிருதத்தில். சங்கீதம் கற்றுக்கொள்ள தொடங்கினார், 70 வயசு, என்னுடைய நண்பனுடைய அப்பா. நான் கேட்டேன், சங்கீதம் படிக்க ஒரு 15 வருஷம் ஆகுமே, அதுக்குள்ளே நீங்கள் இறந்து போயிட்டா அப்படின்னு சொன்னபோது அவர் சொன்னார், அடுத்த ஜென்மத்தில் தொடருவோம். ரொம்ப அழகாக சொன்னார். ஸோ மரணம் நம்மை பயமுறுத்தக்கூடாது, பயமுறுத்தாது. இதை புரிஞ்சுட்டார். It is not a terminal, it is just a comma. மரணம்ங்கிறது ஒரு காமா தான், அதுக்கப்புறம் தொடரும். அது டெர்மினஸ் இல்லை, ஜங்ஷன் தான், வேறு திசையில் தொடரும். அதனால் பயமுறுத்துவதில்லை. ரொம்ப சகஜமாக நாம் மரணத்தை ஏற்றுக்கொள்கிறோம். மனுஷனுடைய பலகீனத்தில் கொஞ்சம் அழுறோம், கொஞ்சம் சோகப்படுறோம், அதெல்லாம் கொஞ்ச நாள், அதெல்லாம் சரியாக போயிடுது.
இன்னொரு விஷயம் வருது. மரணத்தை இந்த மாதிரி புரிந்து கொள்ள அவர் சொல்கிறாரு, ஜன்ம மிருத்யு ஜரா, ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்க தோஷ அனுதர்சனம் அப்படிங்கிறார். மரணத்தை தினம் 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 தரிசனம் செய்யணும். நம்ம மற்றவர்களுடைய மரணத்தை நிறைய பார்க்கிறோம். நேற்று நம்ம சொன்ன மாதிரி மரத்திலேருந்து இலை உதிர்ந்து விழுவதை பார்க்கிறோம், உயிர்கள் செத்து போவதை பார்க்கிறோம், நம்ம சுற்றி இருக்கிற மனுஷங்க செத்து போவதை பார்க்கிறோம். ஆனால் நாம் கற்றுக்கொள்வதில்லை. நாம் அதே நிலையில் இருக்கிறோம். ஏதோ மற்றவர்களுக்கு மட்டும் இது நடக்கிறது, தன்னைத்தானே அதிலிருந்து விலக்கிக் கொள்கிறோம். எனக்கு இப்படி நடக்காது, நடக்குங்கிற எண்ணம் கூட வருவதில்லை. எனக்கும் இப்படி நடக்கலாம் என்ற எண்ணம் வரதில்லை. நம்மளை நாமே விலக்கி கொள்கிறோம். அதனால் இங்கே என்ன சொல்கிறாரு? ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்க தோஷ அனுதர்சனம். பிறப்பு, இறப்பு, வயோதிகம், நோய், இதை நாம் தினம் தினம் தரிசனம் செய்யணும். ஒரே ஒரு முறை தரிசனம் செய்தான் சித்தார்த்தன் என்ற அந்த இளவரசன் கபிலவஸ்துவில் ஒரே ஒரு தரிசனம் செய்தான். ஒரு வயசான பாட்டியை தரிசனம் பண்ணான், ஒரு நோயாளியை பார்த்தான், ஒரு பிணத்தை தூக்கிச் செல்லும் காட்சியை பார்த்தான். ஒரே ஒரு தடவை பார்த்தான். அது வரைக்கும் அரண்மனையுடைய பாதுகாப்பான சூழ்நிலையில் வாழ்ந்தவன் அதை பார்த்த உடனே அந்த ஒரே நாளில் அவன் கௌதம் புத்தராக மாறிவிட்டான். ரமண மகரிஷி ஒரே ஒரு மரணத்தை பார்த்தார். அது பல கேள்விகளை எழுப்பியது. அன்றைக்கு ராத்திரி தன்னுடைய வீட்டை விட்டு கிளம்பிட்டார் திருவண்ணாமலைக்கு. வேஷ்டியை கிழித்து கௌபீனமாக கோமணமாக கட்டிட்டு குகையில் போய் உட்காந்துட்டார். துக்க தோஷ அனுதர்சனம். ஜன்மத்தில், மரணத்தில், வயோதிகத்தில், நோயில் இருக்கும் வருத்தத்தையும் தோஷங்களையும் நிதம் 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 தரிசனம் செய்யணும். ஆனால் அப்படி நான் தரிசனம் செய்கிறதால மட்டும் இந்த விஷயம் நமக்கு தெளிவாகிடும், இந்த ஞானம் பிறந்திடும் அவசியம் இல்லை. சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கலாம் ஒருத்தன், அவனுடைய வீடு இருக்கலாம். முதல்லெல்லாம் அவன் கிராமத்தை விட்டு தள்ளி இருக்கும் சுடுகாடு. இப்போ நகரத்தில் இடம் இல்லாததுனால சுடுகாடு அதனுடைய காம்பவுண்ட் சுவருக்கு இந்த பக்கம் வீடு இருக்குது.
2 மாடி 3 மாடி வீடு, அவனுடைய வீட்டு பால்கனியில் உட்காந்து பார்த்தா பிணம் எரியறது தெரியும். அதனால் இவனுக்கு ஞானம் வந்துடுதா? அந்த மரணம் பிணங்களை எரிப்பதை பார்த்து இது தனக்கும் நேரலாம் அப்படின்னு அவனுக்கு தோணுமா? கஷ்டம். அப்படி தோணினா அதை மறக்க உடனே சாராயமோ மற்ற ஏதோ ஒன்று தன்னைத்தானே போதையில் ஆழ்த்திக்கொள்ள அதில் போயிடுவான். என்னுடைய கூட படித்தவன் சுடுகாட்டுக்கு பக்கத்தில் வீடு, இதே பேச்சு அவனோட வந்தது. அவன் இதை தான் சொன்னான். ஸோ அனுதர்சனம் தினம் பார்க்கணும். பார்த்தால் நடக்கும் கேரண்டி இல்லைன்னா பார்க்கணும். மரணத்தை தரிசனம் செய்யணும். பொதுவாக மனுஷன் மற்றவர்களுடைய மரணத்தை பார்த்து அதில் தன்னுடைய தரிசனம் செய்வான் என்பது கேரண்டி இல்லை. அர்ஜுனன் ஸ்ரீகிருஷ்ணனுடைய அந்த வாயில், பெருசாக திறந்த வாயில் பீஷ்மர், துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன், துரியோதனன், துச்சாதனன் எல்லோரும் உள்ளே புகுந்து அந்த பல்லு பயங்கரமான பெரிய பெரிய பல்லில் அரைப்படக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறான். ஏண்டா நீ அதில் தெரியலையா? அர்ஜுனன் தெரிந்தானா அவனுக்கு? தான் மரணிப்பதை யாரும் பார்க்க விரும்புவதில்லை. அது ஒரு ஆச்சரியமான விஷயம். யுதிஷ்டிரன் அந்த யக்ஷ பிரஷ்னத்தை உலகத்திலேயே மிக ஆச்சரியமான விஷயம் இது அப்படின்னு கேட்கும் பொழுது, தினம் தினம் நம்மை சுற்றி மரணங்கள் ஏற்படுவதை பார்த்து கூட எனக்கும் அது ஏற்படலாம் என்ற எண்ணம் மனுஷனுக்கு வராதது தான் மிக மிக ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு பதில் சொல்கிறேன். அப்படி இந்த மரணம் ஒரு புதிர். நாம் அதை தவிர்க்க விரும்புகிறோம், பார்க்க விரும்புறதில்லை, அதை பற்றி பேச விரும்புறதில்லை, அதை பற்றி சிந்திக்க விரும்புறதில்லை. கொஞ்சம் இந்த மாதிரி கடூரமான உண்மைகளை கீதை பேசும்போது சொன்னால் பயமாக இருக்குது. லெக்சரை கேட்டால் திரும்ப திரும்ப ஒரே நெகட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் என்ன? மரணம் நெகட்டிவ், மரணம் பற்றிய டிஸ்கஷன் நெகட்டிவ். ஆனால் அது சத்தியம், எந்த நேரத்திலையும் வரலாம், அது சத்தியம். இன்னொரு இடத்துல கீதையில் கடைசி க்ஷணத்தில் உயிர் பிரியும் போது நீ எந்த பாவனையோடு உயிர் பிரிகிறதோ அதே பாவனையில் உன்னுடைய அடுத்த ஜன்மம் அப்படின்னு சொல்கிறார்.
அப்போது நிறைய பேர் ஆன்மீகத்தில் ரொம்ப புத்திசாலின்னு தன்னை நினச்சிக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், வயசான பிறகு பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஆன்மீகம் எல்லாம் இப்போ என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்க தோணுது. ஆனால் கடைசி நிமிஷத்தில் இந்த மாதிரி ஒரு பாவனை வருமா? யார் வாழ்க்கை முழுவதும் அந்த பாவனையில் வாழறானோ அவனுக்கு வேணும்னா வரும். வாழ்க்கை முழுவதும் நம்ம எந்த பாவனையில் வாழுறோமோ அதே பாவனை கடைசி நிமிஷத்துலையும் இருக்கும். அதனால் இந்த பாவனை நாம் தொடர்ந்து கடைப்பிடிக்கணும். அதற்காகத்தான் அவர் சொல்கிறாரு, துக்க தோஷ அனுதர்சனம். மரணத்தை நிதம் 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 தர்சனம் செய்யணும். அது வாழ்க்கைக்கு நெகட்டிவ் இல்லை. அப்படி தரிசனம் செய்பவன் வாழ்க்கையில் மற்ற எந்த காரியமும் செய்ய முடியாது, அப்படி இல்லை. ஆனால் இன்றைக்கி எனக்கு கிடைக்கக்கூடியதெல்லாம் இது ஏதோ கிடைக்குது, ஆனால் இது நிரந்தரம் இல்லை. எந்த நேரத்துலையும் மரணம் வரலாம். நான் இப்படி இன்றைக்கி ஒரு புதிய வீடு நிலம் வாங்கி போட்டால் கரெக்டு, ஓகே, இது ஒரு படி வாழ்க்கையில். ஆனால் இந்த நிலம் நான் இதை பிரிந்து இதை விட்டு விட்டு போகத்தான் போகணும். இந்த உண்மையும் கூடவே இருக்கணும். இந்த வில்லு போடுங்க, உங்கள் சொத்து யாருக்கு அடுத்தது உங்களுக்கு பிறகு யாருக்கு அப்படிங்கிறது வில்லு போடுங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வேண்டாம் வேண்டாம், எனக்கு இன்னும் வயசு இருக்கே, நான் இன்னும் வாழப்போகிறேன் அப்படின்னு நினைப்பேன். ஏன்னா மரணத்தை பார்க்க விரும்பலை. அதுதான் கீதையில் சொல்கிறேன், தர்சனம் பண்ணு, நித்தியம் தர்சனம் பண்ணு அப்படிங்கிறான். பார்க்கலாம், நம் தொடர்வோம் அடுத்து இன்னொரு அடுத்த நாள் நாளைக்கு. எல்லோருக்கும் நமஸ்காரம்.